Hello friends, welcome. வாங்க friends. Hi bro, hi hi sister, hi. Like done, thank you thank you. புகை. பார்த்தால் தெரியும், ஆனால் பிடிக்க முடியாது. புகை ஆன்சர். ஓகே சார், லாஸ்ட் வாழ்த்துல வாங்க. அடுத்த கேள்வி பாருங்க. எல்லாருமே கமெண்ட் பண்ண லைக் பண்ணிக்க. நெக்ஸ்ட் கொஸ்டின் வந்தாச்சு பாருங்க மக்களே. மண்ணில் முளைக்காமல் மரத்தில் படரும். ஃப்ரெண்ட்ஸ், மண்ணில் முளைக்காமல் மரத்தில் படரும். இலை.
இலையில் ஃப்ரெண்ட்ஸ், வேறு ட்ரை பண்ணுங்க. ஃப்ரெண்ட்ஸ், மண்ணில் முளைக்காமல் மரத்தில் படரும். ஃப்ரெண்ட்ஸ், ஆன்சர் பார்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். கரையான். ஓகே, வாங்க அடுத்த கேள்வி போயிடலாம். எல்லாருமே கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின் வந்தாச்சு பாருங்கள் மக்களே. வயிறு ஒன்று வாய் இரண்டு வயிறு நிறைய பிள்ளைகள். வயிறு ஒன்று வாய் இரண்டு வயிறு நிறைய பிள்ளைகள். கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். தீப்பெட்டி. சூப்பர், அருமை. தீப்பெட்டி என்ன சரியான கமெண்ட்ஸ் வரல. ஃபஸ்ட்டு வார்த்தைகள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க அடுத்த கேள்வி போயிடலாம். எல்லாருமே கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணிக்க. நெக்ஸ்ட் கொஸ்டின் வந்தாச்சு பாருங்க மக்களே. வெள்ளை மாளிகைக்கு வாசலும் இல்லை வழியும் இல்லை.
முட்டை. சூப்பர். முட்டை என சரியான கமெண்ட்ஸ் செய்த சரளா சிஸ்டர் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க அடுத்து கேள்வி போயிடலாம். எல்லாருமே கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின் வந்தாச்சு பாருங்க மக்களே. தேடி கிடைத்ததை கூடி உண்பார்கள். காகம். சூப்பர் சூப்பர் ஃப்ரெண்ட்ஸ், சரியான விடை கமெண்ட் செய்த சரளா சிஸ்டர் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க அடுத்து கேள்வி போயிடலாம். எல்லாருமே கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் கொஸ்டின் வந்தாச்சு பாருங்கம்மா. பாருங்க, அனலில் பிறப்பான் ஆகாயத்தில் பறப்பான். ஃப்ரெண்ட்ஸ், அனலில் பிறப்பான் ஆகாயத்தில் பறப்பான். ஸோ புகை என சரியான விடை. Hi Rojan bro, hi hi bro, hi welcome. புகை என சரியான விடை கமெண்ட்ஸ் இந்த Sreeswari, Sreeswari, hi hi sister, welcome. வாங்க அனைவருக்கும் வாழ்த்துக்கள். அடுத்த கேள்வி வந்தாச்சு பாருங்கள் மக்களே. கையில்லாமல் நீந்தும் கொம்பிருந்தும் குத்தாது. கையில்லாமல் நீந்தும் கொம்பிருந்தும் குத்தாது. படகு. Super super. படகு என்ன சரியோட கமெண்ட் செய்த சரளா சிஸ்டருக்கு வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க அடுத்த கேள்வி போயிடலாம். எல்லாருமே கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின் வந்தாச்சு பாருங்கள் மக்களை. ஓடி ஆடி கத்தும் உடலை தேடி குத்தும்.
ஓடி ஆடி கத்தும், உடலை தேடி குத்தும். கொசு. சூப்பர். கொசு என சரியான விடையை கமெண்ட் செய்த சரளா சிஸ்டர் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க அடுத்த கேள்வி போகலாம். எல்லாருமே கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின் வந்தாச்சு பாருங்க மக்களே. ஆடாதவன் அசையாதவன் மழை வேண்டியவன் அவன் யார்? ஃப்ரெண்ட்ஸ், ஆடாதவன் அசையாதவன் மழைக்கு வேண்டியவன். It's like hi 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 bro, welcome வாங்க. சூப்பர். மலையான சரியானுடைய கமெண்ட் செய்த it's like மற்றும் சல்லா சிஸ்டர் வாழ்த்து ஃப்ரெண்ட்ஸ். வாங்க அடுத்த கேள்வி போயிடலாம். சுமக்க தயங்காதவன் உதைக்க தயங்க மாட்டான். கழுதை. சூப்பர். கழுதை என சரியோடைய கமெண்ட் செய்த சரளா சிஸ்டர் வாழ்த்துக்கள் மற்றும் இக்பால் ப்ரோ கால் உதய். Okay okay Uday bro, okay okay. Hi Uday bro, welcome வாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின் வந்தாச்சு பாருங்கள் மக்களே. அடாப்புடா என்பார்கள், அடுப்பங்கரையை விட்டு வெளியே வர மாட்டோம். சூப்பர். நாக்கு என்ன கமெண்ட் செய்த சரளா சிஸ்டர் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க அடுத்த கேள்வி போகலாம். எல்லாருமே கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணிக்க. நெக்ஸ்ட் கொஸ்டின் வந்தாச்சு பாருங்க மக்களே. அழகு தேவதை ஆடவே அமுதாய் பாடல் பாடுகிறாய்.
நாக்கு. சூப்பர். நாக்கு என சரியான கமெண்ட் செய்த சர்லா சிஸ்டர் மற்றும் பார்த்தி ப்ரோ வாழ்த்துக்கள். பார்த்தி ப்ரோ ஹே ஹே welcome. அனைவருக்கும் வாழ்த்துக்கள். அடுத்த கேள்வி வந்தாச்சு பாருங்கள் மக்களே. நீரிலே பலம், தரையில் ஜடம். முதலை என சரியான கமெண்ட் செய்த சர்லா சிஸ்டர் மற்றும் பார்த்தி ப்ரோ வாழ்த்துக்கள். அடுத்த கேள்வி போயிடலாம் பாருங்கள் மக்களே. எல்லாருமே கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணி. நெக்ஸ்ட் கொஸ்டின் வந்தாச்சு பாருங்கள். விழுந்தால் படுக்காது, எழுந்தால் நிற்காது. சூப்பர். தஞ்சாவூர் பொம்மை என்ன சரியான கமெண்ட் செய்த சர்லா சிஸ்டர் மற்றும் விமலா சிஸ்டர் welcome வாங்க. விமலா சிஸ்டர் வாழ்த்துக்கள். அடுத்த கேள்வி போயிடலாம் பாருங்கள் மக்களை. மேகத்தின் நண்பன் தாகத்துக்கு உதவுவான்.
மலை என சரியான விடை கமெண்ட் செய்த விமலா, சரளா, உதய் ப்ரோ அனைவருக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த கேள்வி வந்தாச்சு பாருங்க மக்களே. அங்கும் இங்கும் ஆடும் அசையாமல் நின்றால் சரியான தீர்ப்பு. தராசு என சரியான விடை கமெண்ட் செய்த விமலா, சரளா சிஸ்டர் வாழ்த்துக்கள். அடுத்த கேள்வி போயிடலாம் பாருங்க மக்களே. எல்லாருமே கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணி. நெக்ஸ்ட் கொஸ்டின் வந்தாச்சு பாருங்க மக்களே. எட்டுவது போல் தெரியும், ஆனால் எட்டாது. சூப்பர். வானம் என சரியான விடை கமெண்ட் செய்த சரளா சிஸ்டர் மற்றும் விமலா சிஸ்டர் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க அடுத்த கேள்வி போயிடலாம். எல்லாருமே கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணி. நெக்ஸ்ட் கொஸ்டின் வந்தாச்சு பாருங்க மக்களே. ஆயிரம் கிளிகள் கூடி அந்தரத்தில் தொங்குது, அதை யாரும் பார்க்க வண்ணம் அழகு திரை மூடுவது அது. வாழைப்பூ என சரியான விடையை கமெண்ட் செய்த விமலா மற்றும் சரளா சிஸ்டர் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், ஒரு சின்ன ஒர்க் இருக்குது. நான் ஒரு 10 மினிட்ஸ் கழிச்சு லைவ் போடுறேன். Bye friends.